சூரபத்மனை போரிட்டு வதம் செய்த முருகன் வீர மகேந்திர புரியை கடலே ஓடு கடலாக அழிந்து போகும்படி செய்கிறார். முருகபெருமானுக்கு போரில் பலரையும் வதம் செய்ததால் பிரம்மகத்தி தோஷம் உண்டாகிறது. பின்னர் அகத்தியர் பெருமானின் ஆணைப்படி தோஷம் தீர திருச்செந்தூர் கடற்கரையில் இதற்காக பஞ்சலிங்கங்கள் எனப்படும் ஐந்து சிவலிங்கங்களை மணலால் பிடித்து பிரதிஷ்டை செய்து சிவபூஜை செய்து தோஷத்தில் இருந்து வெளிவருகிறார். முதலில் சமுத்திர ஸ்நானம் செய்த பிறகு நன்னீரில் நீராடிவிட்டு தான் சிவபூஜை செய்ய வேண்டும் என்பதற்காக முருகப்பெருமான் தன்னுடைய வேலால் உருவாக்கிய தீர்த்தம்தான் நாழிக்கிணறு என சொல்லப்படும் கந்த் புஷ்கரணி தீர்த்தம். நாழிக்கிணற்றில் நீராடிவிட்டு முருகன் சிவ பூஜை செய்து கொண்டிருக்கிறார். அப்போது தேவர்கள் ஓடி வந்து சுவாமி என அழைத்ததும் கையில் பூஜைக்காக எடுத்த பூஜை கூட கீழே வைக்காமல் கையில் பூவுடன் அப்படியே திரும்பி தேவர்களுக்கு காட்சி கொதடுக்கிறார். அதனால்தான் இன்றும் திருச்செந்தூர் மூலவரான முருகன் கையில் பூவுடன் காட்சி தருகிறார். இவருக்கு பூஜா மூர்த்தி என்று பெயர். பூ என்றால் பூர்த்தி செய்தல், ஜா என்றால் உண்டாக்குதல் என்று பொருள். மல மாய கன்மங்களை பூர்த்தி செய்து சிவஞானத்தை உருவாக்கக்கூடிய தெய்வமாக திருச்செந்தூர் ஆண்டவன் விளங்குகிறார். கடலை பார்த்தபடி காட்சி தருகிறார். பிறவிப் பெருங்கடலில் வீழ்ந்த நம்மை காப்பாற்றுவதற்காகவும் கடல் அலை போல் மீண்டும் மீண்டும் ஆசை அலைகளில் சிக்கி நெருப்பை போன்ற துன்பத்தை அனுபவிப்பதில் இருந்து காப்பாற்றுவதற்காகவும் கடற்கரையில் அமர்ந்து அருள் செய்வதால் அவருக்கு செந்தில் ஆண்டவர் என்றும் திருச்செந்தூர் ஆண்டவர் என்றும் பெயர். என்ன நண்பர்களே, உங்களுக்கு எத்தனை பேருக்கு திருச்செந்தூர் முருகன் பிடிக்கும் என்று கமெண்ட் செய்யுங்கள். நன்றிகள் கோடி.